சார், என் பேர் பாலசுப்ரமணியம், பெரம்பூர்ல இருந்து வரேன். நீங்க மன்னிப்புன்னு ஒண்ணு நபிகள் நாயகம் கடைசி காலத்துல சாபாக்கள்லாம் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்கும்போது சாபாக்கள் எல்லாமே மன்னிக்கிற நிலையில இருக்காங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் அவரை மன்னிக்கல. எனக்கு ஒரு தீங்கு, எனக்கு ஒரு இது நிறைவேற்றணும் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. அவங்க கேட்கும்போது என்னன்னு கேட்கிறாரு. கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, நீங்க ஒட்டகத்துல பாலைவனத்துல நடக்கும்போது நான் உங்க கீழே இருந்து கூட்டிட்டு போகும்போது ஒட்டகம் மெதுவா போச்சுன்னு கசையடி கொடுத்தீங்க. அந்த கசையடி என் முதுகு விழுந்து அந்த கசையடி நான் உங்களுக்கு தரணும்னு கேட்கிறாரு. அப்ப கேட்கும்போது அவரு உடனே அதை ஏத்துக்கிறார். ஏத்துக்கிட்டு அந்த கசையடி நீ அடிப்பான்னு முதுகு காட்டுறாரு. முதுகு காட்டும்போது அவர் என்ன சொல்றாரு, நான் எந்த கசையடி உங்களுக்கு கொடுத்தனோ அந்த கசையை எடுத்துன்னு வரணும்னு சொல்றாரு. வீட்டுக்கு போய் அந்த கசையை எடுத்துட்டு வராங்க. அவர் வீட்டுல இருந்து, நபிகள் நாயகம் வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரும்போது அவங்க பிள்ளைங்க எல்லாம் கேக்குறாங்க, பாப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, வயதிகம், நீங்க இந்த மாதிரி கேட்கறது நல்லது இல்ல, நாங்க பட்டுக்கணும் அதன்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல, நான் அவருக்கு தான் செய்யணும்ன்றத முடிவுல அவர் கேட்டிருக்காரு, அதனால எடுத்துட்டு வராங்க. கசையடி கொடுக்குறாங்க. கசையை எடுத்துட்டு வராங்க, அவர் கையில கொடுக்குறாங்க. கையில கொடுத்த உடனே அவரு முதுகை காட்டுறாரு நபிகள் நாயகம். காட்டும் போது அவர் என்ன சொல்றாரு, நீங்க என்ன அடிக்கும் போது என் முதுகுல துணி கிடையாது, அது மாதிரி உங்க அங்கியை கழட்டுங்கன்றாரு. அங்கியை கழட்டிட்டு அடிக்கணும்னு காட்டும் போது அவர் முத்தமிடுறாரு முதுக. அந்த முதுகுல என்ன இருந்துன்னு கேக்குறாரு.
நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறை பொறுத்தவரை உலகத்தில் இருக்கிற வேறு எந்த தலைவர்களின் வரலாற்றோடும் அதை ஒப்பிட்டு பார்த்தோம்னா அந்த வரலாற்றுக்கு இருக்கிற பாதுகாக்கப்பட்ட தன்மை வேறு வரலாறுகளுக்கு உறுதி செய்யப்படவில்லை. அப்படின்னா என்னன்னா, இப்ப இன்னைக்கு ஒரு தலைவர் பத்தி நம்ம சொல்ல நினைக்கிறோம். யாரோ ஒருத்தர் அந்த தலைவர் இப்படி சொன்னார், இந்த தலைவர் இப்படி சொன்னார், ஒரு புத்தகத்தை எழுதி இருக்கு, நான் படிச்சேன், அல்லது அவர் இப்படி சொன்னார் நான் கேட்டேன் என்று சொல்ல நினைத்தால் நல்ல விஷயங்களை சொல்லிவிடலாம். காந்தி மெரினா பீச்சில் பேசும் பொழுது நான் கேட்ட அப்படி உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு, எப்படி பேசினார் தெரியுமா, மனித குலத்துக்கு மனித நேயத்தை பத்தி பேசினாரு அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா அது எப்ப கேட்டாரு, உன் வயசு எத்தனை, நீ அவரை பாத்தியா, நீனே சின்ன புள்ள, நீ பிறக்க ஒரு மூத்தா இறந்து போயிட்டாரு, எப்படி அவரை கேட்க முடிஞ்சிச்சு, இப்படிலாம் கிராஸ் கொஸ்டின் கேட்க மாட்டார்கள். அவர் கேட்டிருப்பாரு, அவர் புக்ல படிச்சுன்னு சொல்றாருல, எழுதியிருப்பாங்க. பொதுவாக தலைவர்களின் பேரில் நிறைய பொய்களை அவிழ்த்து விடப்படும் சாதாரணமா. எதுக்குன்னு கேட்டா அந்த தலைவர்களை உயர்வாக காட்டுவதற்காக. எந்த தலைவர் பத்தியும் பொய்கள் சொல்லப்படாத தலைவர் கிடையாது, மிகைப்படுத்தி சொல்லுவான்.
யாரையெல்லாம் ரொம்ப உயர்வா சொல்ல நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாத்த பத்தியும் அவர் அப்படி பண்ணினார். பாபரை பத்தி கூட சொல்லுவான். பாபர் மகன் ஹுமாயூனு படுக்கையில் விழுந்துட்டாராம். வரலாறு நமக்கே புத்தகங்களை படிச்சு கொடுத்திருக்கிறாங்க, வரலாற்றுல பிள்ளைங்களுக்கு பாடத்துல வச்சிருக்கிறாங்க. அவர் மரண படுக்கையில கிடந்திருக்கிறார். உடனே பாபர் கடவுள்கிட்ட பிரார்த்தித்தாராம், என் வயசை எடுத்துக்க, அந்த வயசை என் பிள்ளைக்கு கொடுத்துரு, அது என்ன மரணிக்க செஞ்சுட்டு என் பிள்ளைக்கு உயிர் கொடுத்துருன்னு கேட்டாராம். உடனே பிள்ளை எந்திரிச்சு அத்தனை வருஷ காலம் உயிரோடு வாழ்ந்தார் ஹுமாயூனு. அதுக்கப்புறம் ஹுமாயூன் செத்து போயிட்டாரு. உடனே இப்படி எல்லாம் நடந்திருக்கா பயங்கர, இதெல்லாம் கதை எப்படி நடக்காது. செத்து போற ஒருத்தன் உடனே என் வயசு அவர் எடுத்துக்கட்டும், அவர் வயசை இவர் எடுத்துக்கட்டும்னா எப்படி நடக்க முடியுங்கிற, கண்டிப்பா நடக்க முடியாது. பாபரை பெருசா காட்டுவதற்காக வேண்டி இப்படி கதை கலப்பாரு. இப்படி எல்லா சமுதாயத்திலையும் தலைவர்களை மிகைப்படுத்தி காட்டுவதற்காக வேண்டி கதைகள் சொல்லுவது என்பது காலகாலமாகவே சொல்லப்பட்டுக் கொண்டே வருகிறது. ஆனால் நபிகள் நாயகத்தின் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் என்ன சொன்னார்கள், அவர்கள் பெயரால் வேறு யார் யார் என்ன சொல்லி வைத்திருக்கிறார்கள், ரெண்டும் பில்டர் பண்ணி இருக்கிறது. எப்படி அவங்களுடைய வரலாறு எப்படி எழுதுனாங்கன்னா, இன்னைக்கு வரலாறு எழுதுறவரு அவரா எழுதுவார், அங்க கேட்டு இங்க கேட்டு ஏதோ ஒரு தொகுப்பு எழுதி புக்கை கையில கொடுத்துருவார். நபிகள் நாயகத்தின் வரலாறு எப்படி எழுதப்படுதுன்னா, அவங்க மரணித்து ஒரு 50-100 ஆண்டுகளுக்கு பிறகுதான் வரலாற்றை எழுத்து வடிவத்தில் கொண்டு வருகிறார்கள். அப்படி கொண்டு வரும் பொழுது எழுதக்கூடிய ஆசிரியர் இருக்கிறார்ல, அவரு அவருடைய நபிகள் நாயகத்திலிருந்து ஒரு செய்தியை கேட்டதாக ஒருத்தர் சொல்லுவார், இவன் இந்த மாதிரி நபிகள் நாயகம் சொன்னார்கள். அப்ப அவர் என்ன கேட்பாருன்னா, உனக்கு யாரு சொன்னா? அவர் இன்னொருத்தர் கை காட்டுவார், நான் இன்னார் சொன்னாரு, தெற்கு தெருல உள்ள இந்த மனிதர் சொன்னார். உடனே அவரிடத்துல போவார், அவரை பத்தி விசாரிப்பார், அவர் யார், அவர் நேர்மையாளரா அல்லது பொய் சொல்லுகிறவரா, நபிகள் நாயகத்தை மேம்படுத்த வேண்டும், உயர்வா சொல்ல வேண்டும் என்பதற்காக பொய்யான விஷயங்களை கூட கருத்து என்ற பெயரால் சொல்லக்கூடியவரா, இப்படியெல்லாம் அவரை பத்தி டீப்பா ஆய்வு செய்து விட்டு அவர் ஒண்ணு கிடக்க ஒண்ணு மாத்தி சொல்றவரா, சில நேரத்துல நல்ல மனிதராக இருப்பார், ஆனா கேட்டது ஒண்ணு சொல்லது ஒண்ணு உளறிடுவார். இப்படி எல்லாம் அவரை பத்தி ரெக்கார்டை எடுத்துவிட்டு நீ யாரிடமிருந்து கேட்டாய், அவர் ஒருத்தரை கை காட்டுவார். இப்படியே நபிகள் நாயகம் வரைக்கும் அந்த சங்கிலி போய் சேரும். நபிகள் நாயகர் இன்னைக்கு காந்தி சொன்னார்னு சொன்னா, காந்தி சொன்னார் செய்தியை சொல்றீல்ல, காந்தி சொன்னார்னு சொன்னது உனக்கு யாரு சொன்னான்னு கேளுங்க, அவருக்கு யாரு சொன்னாங்க கேளுங்க, அவருக்கு யாரு சொன்னாரு கேளுங்க. இப்படியே காந்தி வரைக்கும் கடை அவர் வாயிலிருந்து நேர கேட்ட ஆள் வரைக்கும் வரலாறு ரெக்கார்டு இருக்கா? அப்படி ரெக்கார்டு கிடையாது. அந்த புக்ல இருக்கு, இந்த புக் இப்படிதான் சொல்ல முடியும். இங்க சங்கிலி தொடராக நபிகள் நாயகம் வரைக்கும் போய் சேரும். அப்ப இப்படி நபிகளாரின் வாழ்க்கையை இன்ச் பை இன்ச்சாக ஆய்வுக்கு உட்படுத்தி பாதுகாக்கப்பட்ட ஒரு வரலாறாக நபிகளாரின் வரலாறு இருக்கிறது. எனவே நபிகளாருடைய வரலாற்றுல இன்னைக்கு உட்கார்ந்து கொண்டு ஒருத்தர் நபிகளார் அப்படி சொன்னார்கள்னா கழுத்தை பிடிச்சிருவான். எங்க சொன்னா, எங்க இருக்கு ரெக்கார்டு?
ரெக்கார்டு இல்லாமல் பேசவே முடியாது. எல்லாம் ரெக்கார்டு பண்ணி முடித்து விட்டார்கள். அன்றைக்கு அவர்கள் எதை ரெக்கார்டு செய்தார்களோ அதை தாண்டி புதிதாக இன்றைக்கு ஒருவர் நபிகள் நாயகம் இப்படி சொன்னார் என்று எதையும் சொல்ல முடியாது. 100% பாதுகாக்கப்பட்டு விட்டது. அதுல இல்லாத ஒன்றை சொன்னால் பொய் தான் சொல்ல முடியுமே தவிர உண்மையை சொல்லவே முடியாது. இப்படி பில்டர் செய்யப்பட்ட ஒரு பாதுகாப்பு வரலாறு நபிகள் நாயகத்துக்கு மட்டுமே இருக்கிறது. எந்த அளவுக்கு நான் இதுல ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லணும், இந்த நபிகள் நாயகத்து விஷயத்தை சொல்றதுக்காக வேண்டி இடையில வர்றாங்கல்ல, நான் இவர்கிட்ட கேட்டேன், அவர் அவர்கிட்ட கேட்டார், அவர் அவர்கிட்ட கேட்டார்னு, இந்த மாதிரி இடையில வரக்கூடிய ஆட்கள் 5 லட்சம் பேருடைய வரலாறு எங்கள் கையில இருக்கிறது. நபிகள் நாயகத்துடைய ஒருத்தருடைய வரலாறு படிக்கிறதுக்காக நாங்க 5 லட்சம் பேர் வரலாறு படிச்சாதான் இவர் வரலாறு நாங்க படிக்க முடியும். 5 லட்சம் பேருடைய ரெக்கார்டு கையில இருக்கிறது. இவர் யார், இவர் யார், இவர் யார், இவர் யார், அவர் சொன்ன அத்தனை விஷயத்துக்கும் ரெக்கார்டு கையில வச்சிருக்கணும். இது வந்து ஒரு அடிப்படை. எதுக்கு சொல்ல வர்றோம்னா, நபிகள் நாயகத்தின் பேரால இல்லாத பல விஷயங்களை உருவாக்கி சொல்ல முடியாது என்பதற்காக. ஆனாலும் கூட பேச்சு வழக்கத்துல நபிகள் நாயகத்தை உயர்வா சொல்றதுக்காக சமகாலத்துல கொஞ்ச காலத்துல பல பேரு பல கதைகளை சொல்றாங்க. நபிகள் நாயகத்தை நல்லவரா காட்டணும், ரொம்ப உயர்வா காட்டணுன்றதுக்காக நபிகள் நாயகம் வாழ்க்கையில நடக்காத விஷயங்களை எல்லாம் அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு, நாங்கள் அதை ஏத்துக்கவே மாட்டோம். உயர்வா சொல்லணும்னா இருக்கிறத சொல்லி உயர்வை சொல்லு, இல்லாததை சொல்லி உயர்வுபடுத்த வேண்டிய தேவையில்லை. நபிகள் நாயகத்தின் உயர்வை சொல்வதற்கு ஏராளமான விஷயம் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு ஏன் புதுசா நீ கற்பனை உருவாக்குறீங்க? நீங்க ஒன்ன கற்பனையா உருவாக்குனா மக்கள் என்ன நினைப்பாங்க? இது எப்படி கற்பனையோ இது மாதிரி தான் எல்லா கற்பனைட்டாங்கன்னா மொத்த வரலாறுமே பொய்யா போயிருமே. எனவே நபிகள் நாயகத்தின் பெயரால் ஒரு வார்த்தையை கூட வரலாற்றிலே எழுதப்படாததை சொல்லக்கூடாது என்று நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். என்ன நபிகள் நாயகம் எங்களுக்கு அப்படி ஒரு எச்சரிக்கை போட்டுட்டு போனாங்க. நான் சொல்லாத ஒன்றை சொன்னதாக யாரேனும் சொன்னால் அவர் செல்லுமிடம் நரகம்தான். ஏன்னா நான் சொன்னதை இன்ச்சு பை இன்ச்சா மக்கள் கடைபிடிப்பாங்க. நீ சொன்னதை நான் சொன்னது என்று கேட்டுவிட்டால் கடைசி அது உங்களுடைய வழிகேட்டுக்கு காரணமாயிருமே. எனவே யாரும் சொல்லக்கூடாதுன்னு தடை போட்டதுனால இவ்வளவு கராரா ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம். அதுல இந்த பொய்களை விட்டு அடிக்கிறாங்களே, அந்த மாதிரி பொய்கள்ல ஒரு செய்தி விட்டு அடிக்கப்பட்டிருக்கிறது. எப்படின்னா, எங்க மக்களாலே, இது இந்து மக்களாலோ கிறிஸ்தவர்களாலோ உருவாக்கப்பட்டதில்லை. நபிகள் நாயகத்தை மதிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய முஸ்லீம்களே இந்த கதையை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த கதை உருவாக்குறதுல ரொம்ப முக்கியமான ஆள் யாருன்னு கேட்டா பிரபலமான பாடகர் நாகூர் ஹனிபா. நாகூர் ஹனிபா எல்லாருக்கும் தெரியும். EM Hanifa இஸ்லாமிய பாடகர்களாலே அவரைத்தான் சொல்லுவாங்க. அவர் நிறைய கதையை நபிகள் நாயகத்தின் பேர்ல சொல்லி இருக்கிறார், பாடல் வடிவத்துல சொல்லி இருக்கிறார். பாட்டு தானே, ஒரு ரசனையா இருக்கட்டுமே, மக்கள் கேட்டா புல்லரிக்கிற மாதிரி இருக்கட்டுமே என்பதற்காக நிஜமாக நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையில் நடக்காத பல விஷயங்களை அல்லது சந்தேகத்திற்குரிய பல விஷயங்களை நடந்ததாக சொல்லி அந்த பாட்டை கேட்கிற மக்கள் அதை உண்மை நம்பிடலாம்.
அப்படி நம்பப்பட்ட ஒரு செய்தி தான் ஐயா சொன்னாங்க. ஐயா கூட சொல்லல, அவர் சொல்லி வச்ச செய்தியை எங்க மக்களே பல பேர் அப்படித்தான் நம்புறான். ஒரு நிகழ்ச்சி சொன்னாங்கல்ல, நபிகள் நாயகம் மரணிப்பதற்கு முன்னால் தன்னுடைய தோழர்களை எல்லாம் அழைத்து வந்து ஒரு கேள்வி கேட்பா, நான் யாருக்கா தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கப்பா, அதுக்கு பரிகாரம் தேடிக்கிறேன், பொருளாதார ரீதியா தப்பு செஞ்சிருந்தா பொருளாதாரத்தை கொடுத்துறேன், வேற ஏதோ தப்பு பண்ணியிருந்தா நான் பரிகாரம் செஞ்சிடறேன், மரணிக்கிறதுக்கு முன்னாடி என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஒருத்தர் எந்திரிச்சு நான் ஒரு பரிகாரம் செய்ய வேண்டியது இருக்கிறது. என்ன பரிகாரம்? ஒரு நாள் என்ன நீங்க சாட்டையில அடிச்சிட்டீங்க, ஒட்டகத்தை விரட்டும் போது சாட்டை எம்மள பட்டுருச்சு, நான் உங்களை அடிக்கணும். அப்படியா, சரி அடி. சட்டையெல்லாம் கலட்டணும்னு அவர் கட்டிப்பிடித்தார், முத்தமிட்டார். நபிகள் நாயகத்துடைய முதுகிலே முத்தமிட்டார்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ஒன்று நான் நினைப்பா படித்து வைத்தது இருக்கிறது. நிஜமா நபிகள் நாயகத்தின் வரலாறு நடந்துச்சான்னா அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கவே இல்லை. நடந்த இது சொல்லும் போது உள்ள இருக்குது, எப்பா நபிகள் நாயகம் எவ்வளவு பெரிய ஆளா இருந்திருக்கிறாரு, தான் விஷயத்துல இவ்வளவு இதை விட சூப்பரா நிறைய இருக்கிறது. இப்படி பொய்ய சொல்லி சொல்ல தேவையில்லை, நீங்களா உருவாக்காதீங்க. நபிகள் நாயகம் வாழ்க்கையில நடந்துச்சுன்னா ரெக்கார்டை காட்டுங்க, புக்கு எல்லாம் இருக்கு. நபிகள் நாயகம் மரணித்த 100 வருடத்திலே எழுதப்பட்ட புத்தகங்கள், புகாரி என்ற பெயரில் ஒரு புத்தகம் இருக்கிறது, முஸ்லீம் என்ற பெயரிலே புத்தகம் இருக்கிறது, திர்மிதி என்ற பெயரில் புத்தகம் இருக்கிறது. இப்படி சில நூல்கள் அவருக்கு நெருக்கமான காலத்திலே எழுதி இறுதி செய்யப்பட்டது இருக்கிறத அதுல இருந்து காட்டுங்க. அதுல இல்லாம இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எப்படி தெரியும்? 1500 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது 21ஆம் நூற்றாண்டில் வாழக்கூடிய நாகூர் வகை எப்படி தெரிஞ்சிச்சு? இவர் அந்த காலத்துல போய் பார்த்தாரா? இப்ப இவங்களா நபிகள் நாயகத்தை மேம்படுத்துவதற்காக சொன்ன கதைகள் ஒண்ணுதான் இந்த கதை. நபிகள் நாயகம் காலத்தில் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடைபெறவில்லை என்பதை தெரிந்து கொள்ளணும் ஒண்ணு. ரெண்டாவது, அதுக்குள்ள ஐயாவுடைய கேள்வி என்னன்னா, அவர் கட்டி அணைத்து நபிகள் நாயகத்தின் முதுகிலே முத்தமிட்டார்னு வரும். முதுகிலே இருக்கிற ஒரு முத்திரையை முத்தமிட்டார்னு வரும். முத்திரையில சீல், ஒரு சீல முத்திரை முத்தமிட்டார் அப்படின்னு அந்த பாடல்ல அவர் சொல்லுவார். அந்த முதுகுல முத்தமிட்டார, முதுகுல என்ன இருந்துச்சுன்னு கேக்குறாங்க. கதையே நிகழ்ச்சியே இல்ல, பிறகு முதுகுல என்ன இருக்கு கண்டுபிடிக்கிறது. அந்த நிகழ்ச்சியே இல்லாத காரணத்தினால் முதுகிலே இருக்கிறதாக சொல்லப்படுகிற செய்தியும் தப்பான செய்தி. அது நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது, நீங்க சொன்னதா நான் சொல்லல, எங்க மக்கள் சொன்ன பொய் தான், தப்பான ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்கன்றதை நீங்க தெரிந்து கொள்ளணும் ஒண்ணு.